உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் ப்ளஸ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்தோட பணியில இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் மிதன ராசி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மிதன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசிரட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது மிதன ராசி அன்பர்கள் இந்த மிதன ராசி என்பர்களுக்கு இந்த புத்தாண்டு எந்த மாதிரி பலனை கொடுக்க போது அந்த வீடியோல பார்க்க போறோம் மிதன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே ஒரு நுணுக்கமான வேலையை செய்யக்கூடியவர்கள் பல தொழில் வித்தகர்கள் அப்படின்னு சொல்லலாம் மிதன ராசி இருக்கிறவங்க பயங்கரமான புத்திசாலிகள் எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ராசி என்பர்கள் நீங்க அப்படிதான் சொல்றீங்க சார் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன் கடைசியில் இப்போ மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் மிதன ராசி என்பர்களா இப்போ கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாகவே இருந்துட்டு தான் இருக்குது இந்த மிதன ராசிக்கு புத்தாண்டு பலன் சொல்லும்போது எப்பவுமே வருடகிரகங்கள் பயிற்சி தான் ரொம்ப முக்கியம் இந்த வருட கிரகங்களில் முக்கியமானது சனி பகவான் சனி பகவான் தான் தொழிலை கொடுக்கக்கூடியவர் வேலையை கொடுக்கக்கூடியவர் உங்களது அன்றாட வாழ்க்கையில் கர்மாக்களை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான் தான் இந்த சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் பயணிக்க போகிறாங்க அது மிகப்பெரிய ஒரு விசேஷமான பயிற்சி இந்த மிதன ராசி என்பர்களுக்கு நீண்ட காலமாக எனக்கு எதுவுமே வேலையே இல்லை வேலையில் நஷ்டத்தை சந்திச்சுட்ருக்கேன் தொழிலில் பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்கேன் தொழிலில் கடன் மட்டுமே வச்சுட்டுருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இப்போ இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுலேருந்தே உங்களுக்கு தொழிலில் அடுத்த நிலைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் வருடமாக இருக்க போகுது அதே போல் ராசியில் சந்திரன் சந்திரன் சொல்லக்கூடிய மிதன ராசியில் குரு பகவான் பயணிக்க போகிறார் அதே போல் மூணாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் பயணிக்க போறார் ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் பயணிக்க போறார் இந்த மிதன ராசி என்பர்களுக்கு நிறைய பாசிட்டிவ்ஸ் இந்த வருஷம் இருக்கு ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டை பார்ப்பார் இந்த நாலாம் வீட்டை பார்க்கும்போது என்ன கேட்டிங்கன்னா வீடு வண்டி வாகனம் சம்பந்தமான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முதல்ல தீரும் நிறைய முதலராசி என்பர்கள் நான் சொத்து வாங்கினேன் அதுலேருந்து எனக்கு வேலையில் பிரச்சனை அதுலேருந்து தொழிலில் பிரச்சனை ஒரு வீடு வாங்கினேன் அதுலேருந்து வேலையில் பிரச்சனை தொழிலில் பிரச்சனைன்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய முதலராசி என்பவர் இருக்கீங்க அதனால தான் என்னுடைய கடனோட அளவு அதிகமாகிடுச்சு இல்லை நான் ஒரு சொத்து வச்சிருக்கேன் அதை விற்க முடியல அதை விற்றா என் பிரச்சனைலாம் தீந்துரும் நான் அதை பேங்க்கில் லோன் வாங்கி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணேன் அதில் இப்போ மாட்டிட்டு முடிக்கிறேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கப்போது சொத்து விற்கும் இடம் விற்கும் அதனால் உங்களோட நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் குறையும் இல்லை அந்த சொத்தை விற்று நீங்கள் எதா ஒன்று செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இடம் சம்மந்தமான பிரச்சனைகள் வீடு வண்டி வாகனம் சம்மந்தமான பிரச்சனைகள் தீரும் மெயினாக பார்த்திங்கன்னா லிட்டிகேஷனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியிலருந்து வெளில வரத்துக்கான நேரமாக இருக்குது நிறைய மிதனராசின்கள் ரியல் எஸ்டேட்டில் பண்ணுறேன்னு சொல்லி நிறைய இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அதில் பெரிய கடனோடு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை மிதனராசின்கள் இருக்குது அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நிவர்த்தி முதல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு நிறைய வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கு ஏன்னா அந்த சனி பகவான் சொல்லக்கூடிய ஒரு தொழிலாளிகளை சொல்லும் அந்த பத்தாம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது கண்டிப்பாக தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வரும் அதனால் உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்குது தொழிலில் ஏற்பட்ட தடை தாமதங்கள் நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா கொட்டேஷன்லாம் கொடுத்துருப்பீங்க ஆனால் ஆர்டராக கன்வெர்ட் ஆகலை நிறைய காம்படிஷன் சார் நான் என்ன பண்ணுறது சார் எனக்கு வர மாட்டேங்குன்னு சொல்லக்கூடியவரெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களே உங்களை ஃபோன் பண்ணி நீங்கள் இந்த இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கன்னு சொல்ல போகிறாங்க இல்லை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் உங்களுக்கு அது ஆர்டராக கன்வெர்ட் ஆகிறது சான்ஸும் இந்த மிதனராசி என்பதில் இருக்குது அதே போல் சனி பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது அவருடைய மூணாம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல உள்ளதுனால நிறைய மிதனராசி என்பர்களுக்கு இந்த வருஷத்தில் வெளிநாடு யோகம் கண்டிப்பாக இருக்குது வெளிநாடு சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனைகள் நிறைய செய்யலாம் யாரெல்லாம் வந்து இருந்து எக்ஸ்போர்ட் ஃபீல்டில் இருக்கீங்களோ அது டெக்ஸ்டைலாக இருக்கலாம் எந்த ஃபீல்டாக இருக்கலாம் சரி எக்ஸ்போர்ட் ஃபீல்டில் பெரிய லெவலில் லாபத்தை சந்திக்கக்கூடிய அற்புதமான நேரமாக இருக்குது வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பார்த்திங்கன்னா வெளிநாடு போய் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் நிறைய மிதனராசி என்பது இருப்பாங்க அது ஒரு பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் ட்ரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க நிறைய இடத்துல அங்கேருந்து ஷிப்மெண்ட் வாங்கி இங்கே இது பண்ணுறது லைசன்ஸ் ஒர்க் பண்ண இந்த மாதிரி செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இருக்கப்போகுது வேலைன்னு முதல்ல சொன்னோம் அந்த வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா இருந்த பிரச்சனைகள் முதல்ல என் வேலையில் இருக்க பிரச்சனை தீந்தா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதனராசிங்கள்லாம் நிறைய பேர் இருக்குங்க நிறைய ப்ரெஷர்ஸை நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் கொஞ்சம் நான் வேகமாக வேலையை செஞ்சுருவேன் அதனால் பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் மற்றவங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது நான் அடுத்த லெவல் போகிறதுல அவங்களுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க அதில் நிறைய பாலிடிக்ஸு என்னால் சமாளிக்க முடியல நாலு பேர் செய்கிற வேலையை நானே செய்யினேன் இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் மிதனராசின்பர்கள் அவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும் ஏன்னா அவங்களுடைய ராசியில் அந்த குரு பகவான் இருக்க போகிறாரு அதனால் யாராவது மிதன ராசியாக இருக்கீங்க கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள் மாற்றம் பண்ணுங்க அது நீங்கள் வேலை மாற்றம் பண்ணாலும் சரி வீடு மாற்றினாலும் சரி இல்லை வீடு வாங்கிட்டு போனாலும் சரி அதற்கான வாய்ப்புகளில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் கண்டிப்பாக இருக்குது ஊர் மாற்றம் கூட சொல்லலாம் சில பேர் பார்த்தீங்கன்னா ஊர் மாறி போய் இருப்பதற்கான வாய்ப்பெல்லாம் வரும் நிறைய மிதனராசி என்பர்கள் அதுவும் மிக் மிக மிக முக்கியமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வெளியூர் சம்மந்தமான விஷயத்தில் நிறைய அனுகூலமான சூழ்நிலை இருக்குது யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்களாம் வேறு ஊரில் ஏதாவது பிரான்ச் ஓப்பன் பண்ண முடியுமா வேறு ஸ்டேட்டில் ஏதாவது ஓப்பன் பண்ண முடியுமா வேறு ஏதாவது கண்ட்ரியில் பிஸ்னஸ் பண்ண முடியுமான்னு யோசிங்க பெரிய வாய்ப்புகள் கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்பு இந்த மிதனராசி என்பர்களுக்கு உண்டு அதே போல இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சந்திரன் ரா சொல்லக்கூடிய மிதுன ராசியிலேயே பார்த்தீங்கன்னா குரு பகவான் பயணிக்க போகிறாரு அதனால சில மனக்குழப்பங்கள் இருக்கும் அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு மனக்குழப்பங்கள் இருக்கும் அதை மட்டும் நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு பேப்பர்ல எழுதி இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி உங்க ஃபேமிலி கூட இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுக்கு யார் க்ளோஸா இருக்காங்களோ அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா நிறைய வாய்ப்புகள் வரும் சனி வேறு பத்தாம் இடத்துல இருக்காரு ராசியிலே குரு பகவான் வராரு அதனால் நிறைய வாய்ப்புகள் வரும் அந்த வாய்ப்பை எதை நீங்கள் பண்ணலாம் அதை மட்டும் கொஞ்சம் கிளவரா பார்த்துட்டு செய்கிறது நல்லது அதே போல் உங்கள் சுயஜாத்தையும் பார்த்துட்டு நம்ம எந்த பிஸ்னஸ் பண்ணால் இருக்கும் எப்படி வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும் வெளியூர் போகலாமா வெளிநாடு போகலாமான்னு பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே போல் இந்த மிதனா ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய வெற்றின்னு சொல்லிட்டோம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அனுகூலமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு ஏன்னா உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பார் அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் பத்தாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது இந்த வருஷம் யாருக்கெல்லாம் கல்யாணமே ஆகலை சார் கல்யாணமே பார்க்கவே முடியல சார் நிறைய பொண்ணு பார்த்துட்டோம் நிறைய வரன் பார்த்துட்டோம் இருந்தாலும் எனக்கு நடக்கவே இல்லை எனக்கு இருக்க தோஷம்லாம் நிவர்த்தி பண்ணிட்டோம் அப்படி இருந்தும் நடக்கல எந்த தோஷமாக இருந்தாலும் சரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் திருமணம் நடந்தே தீரும் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த மிதனராசினாவே நம்ம நல்லா படிச்சிருக்கோம் நல்லா வேலை பார்க்குறோம் நல்ல இடத்துல இருக்கும் அதேமாரி வரன் வேணும் அதே மாதிரி பொண்ணு வேணும் அதேமாதிரி பையன் வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதனராசின்னு அதை மட்டும் குறைச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வருடமா கண்டிப்பாக மிதனராசி என்பவர்கள் இருக்கு அதே போல திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நிறைய மிதனராசி என்பவர்களுக்கு என்னன்னா தொழிலினால குடும்பத்தை பிரிய வேண்டிய சூழ்நிலை அதில் ஒரு சண்டைகள் சச்சரவுகள் மிதனராசியில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேலை இல்லாதனால பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு அதனால பிரிவினைகள் இதில் வேற குடும்பத்தில் வேற இருக்கவங்களாம் வந்து ஏதாவது ஒன்று சொல்லி அம்மாவால் சில விஷயங்கள் அப்பாவால் சில விஷயங்கள்லாம் நடந்து பிரிந்தவங்க நிறைய மிதனராசிரியர்கள் இருப்பீங்க அவங்களாம் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது இல்லை சார் நாங்கள் கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ்லாம் வாங்கி பிரிஞ்சுட்டோம் இதுக்கப்புறம் நான் ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறேன் அதுவும் சில நேரங்கள் நடக்காமல் இருக்குது நான் வேலையை பார்க்குறதா பிஸ்னஸை பார்க்குறதா எங்கள் வீட்டில் வேறு அடுத்த கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறாங்க அதை பார்க்குறதான்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் கைகூடக்கூடிய நேரமாக இருக்குது வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் உண்டு திருமணத்திலும் நல்ல வாய்ப்புகள் உள்ள வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இருக்க போகுது அதே போல் மிதுன ராசி அன்பர்கள் இந்த வருஷம் என்ன விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா தம்பி தங்கச்சி கூட பிறந்தவர்கள் கூட உங்களுடைய பொருளாதார சம்பந்தப்பட்ட வழக்குகள் அதெல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அதுக்கு முயற்சி பண்ணுங்கள் அதே போல் கூட பிறந்தவங்கக்கிட்ட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட டிரான்சாக்ஷன் எதுவும் வச்சுக்காதீங்க அதில் உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக ராசி என்பவர்களுக்கு உண்டு ஏன்னா மூணாம் இடத்துல கேது இருக்க போகிறார் ஒன்பதாம் இடத்துல கேது ராகு இருக்கும் போது அதனால் கூட பிறந்தவங்களால உங்களுக்கு ஏதாவது ஒரு கெட்ட பேர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அதில் கவனமாக இருங்க அதே போல் அப்பாவுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அவருக்கு சில பாதிப்புகள் வர்றதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக உண்டு அதில் கவனமாக இருந்துட்டிங்கன்னா சிறப்பு அதே போல் இந்த மிதன ராசியில் வரக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு அந்த குருவுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துல உள்ளதுனால நிறைய பேருக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை இருக்குது அரசியல்வாதிகளாக இருக்கலாம் அரசாங்கத்தில் டெண்டர் எடுத்து வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம் இல்லை அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம் இல்லை ஒரு பேங்க் எக்ஸாம் எழுதி ட்ரை பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு பொன்னான ஆண்டாக போது நீங்கள் நினச்ச விஷயங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஒரு இடமாற்றம் இருக்குது அதை மட்டும் திருப்பி சொல்கிறேன் கண்டிப்பாக ஒரு இடமாற்றம் இருக்குது உங்களுக்கு பிரச்சனை இருக்குது லைஃப்பில் அடுத்த நிலைக்கு போக முடியல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இடமாற்றம் பண்ணுங்கள் அதற்கான சூழ்நிலைகள் வரும் வராமல் இருக்காது அதை மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா மிதுன ராசி என்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒரு சிறப்பான வருடமாக கண்டிப்பாக இருக்க போகுது நம்ம சொன்ன பலன்கள் அனைத்துமே பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிதிக்கு தந்தால் போல திசா புத்தி தந்தால் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் உங்கள் சுயஜாத பார்த்துட்டு சில முடிவுகள் எடுத்துக்கிறது நல்லது என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதுக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி ஒப்புகள் இருக்கோம் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து விருதுநாடி ஜோதிடம் வாஸ்து நியூமராலஜி திருமண பொருத்தம் முகூர்த்த நிர்ணயம் அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பல பிரசனம் ஜோடி பிரசனம் ஜாமக்கூல் பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசனம் ஒப்புகள் நடத்திட்டுருக்கோம் ஆண் பெண் இருபாளரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் ஒப்பு நடத்திட்டுருக்கும் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறாங்க ஆன்லைன் வகுப்புலேயும் சேர்ந்து படிக்கிறாங்க ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீடைலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக போட்டு கொடுக்குறோம் வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் உங்களிடம் இந்த விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பவந்த்